الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை முடித்துவிட்டு ஷஅபானுடைய மாதத்தில் நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதத்தை சரிவர நிறைவேற்றிவிட்டு கழித்துவிட்டு இந்த ஷஅபானுடைய மாதத்தை அடைய வைத்ததற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி கூறக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவினுடைய ஆயத்துகளிலே கூறும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்பிருந்தவர்களுக்கு போன்று உங்களுக்கு நான் ரமலானை, அதாவது நோன்பை கடமையாக்கினேன். எதற்காக வேண்டி தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவாதாரிகளாக மாறுவதற்காக என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை நாங்கள் சரிவர நிறைவேற்றி இருந்தோமே ஆனால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கூறக்கூடிய இந்த இறையச்சம் உள்ளவர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். அவ்வாறு மாறியிருந்தோம் என்று சொன்னால்தான் இந்த ரமலானுடைய பயிற்சியை நானும் நீங்களும் பெற்றுக்கொண்டுள்ளோம், அதன் மூலமான பயன்களை நானும் நீங்களும் அடைந்துள்ளோம் என்பது உறுதியாகும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிக பிரதான நோக்கம் இந்த இறையச்சதாரிகளாக நாம் மாறுவது. எனவே இந்த இறையச்சம் உள்ளவர்களாக நாம் மாறி இருக்கின்றோமா என்ற கேள்வியை நானும் நீங்களும் கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் எமக்கு ஹலாலாக்கிய அதிகமான விடயங்களை நாம் என்ன செய்தோம்? தவிர்ந்து வாழ்ந்தோம். அதாவது ஹலாலாக்கிய விடயங்களை, உதாரணமாக குடிப்பது என்பது நமக்கு ஹலால், சாப்பிடுவது என்பது நமக்கு ஹலால், ஒரு மனைவியுடனோ கணவனுடனோ உறவு வைப்பது என்பது நமக்கு ஹலால் ஆக்கப்பட்டது. ஆனால் ரமலானுடைய காலத்தில் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்த நாம் ஒவ்வொருவரும் ரமலானுடைய அந்த காலத்தில் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கும் போது இவையெல்லாம் நாம் என்ன செய்தோம்? தவிர்ந்து நடந்தோம். ஏன்? அல்லாஹ் எங்களுக்கு கட்டளையிட்டிருந்தால் அதற்காக நாம் தவிர்ந்து நடந்தோம். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய காலத்தில் ஹலாலான விடயங்களை கூட ஹராமாக்கி கொண்டவர்களாக தவிர்த்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தோம். ஆனால் ரமலான் முடிந்ததன் பிற்பாடு ஹராமான விடயங்களை கூட சர்வசாதாரணமாக நாம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நாம் தக்வாதாரிகளாக மாற்றப்படவில்லை, மாறவில்லை என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் ரமலானுடைய காலத்தில் அதிகம் அதிகமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தோம், இரா வணக்கத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தோம், தர்மங்களை அதிகம் அதிகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தோம், பாவங்களை தவிர்த்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தோம். அதுபோன்று ஏராளமான அதிகமான விடயங்களை அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருந்தோம். ஆனால் ரமலான் முடிந்த கையோடு இவைகளையெல்லாம் பூட்டி வைத்து விட்டு குர்ஆனுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு நாம் உலாத்துவோமாக இருந்தால் இந்த ரமலானுடைய பயிற்சி நாம் சரிவர எடுக்கவில்லை, சரிவர அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை, அல்லாஹ் கூறக்கூடிய இறையச்சதாரிகளாக நான் மாறவில்லை என்று அர்த்தம். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானை பொறுத்த வரைக்கும் நான் சரியாக அமல்களை செய்திருக்கின்றேனா என்று வேறு ஒருவர் நம்மை பார்த்து கேள்வி கேட்பதற்கு முன்னால் நாமளே நமக்குள் என்ன செய்யணும், கேட்டுக்கொள்ள வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் கேள்வி கேட்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். அதாவது சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் நம்மை நாமே என்பதை கூறுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் நாம் நமக்குள் கேட்டுக்கொள்ள வேண்டும், இந்த ரமலானை நான் சரிவர பயன்படுத்தி இருக்கின்றேனா, இந்த ரமலான் எனக்கு பயனளிக்கின்றதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் கேட்டு நமக்குள் முடிவு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இறையச்சம் நமக்குள் வருமாக இருந்தால் இந்த இறையச்சத்தின் மூலமாக எமக்குள் அதிகமான விடயங்களை நாம் என்ன செய்யலாம், கண்டுகொள்ளலாம். உதாரணமாக எனக்கு இறையச்சம் வருகின்றது என்று சொன்னால், அல்லாஹ்வின் மீதான அச்சம் எனக்குள் வருகின்றது என்று சொன்னால் எனக்கு அதிகம் அதிகமாக கோபங்கள் என்ன செய்யாது, ஏற்படாது. ரமலானுடைய மாதத்தில் கோபம் ஏற்படுவது கிடையாது. ஏன்?
நோன்பு காலம். ஆனால் ரமலான் கழிந்ததன் பிற்பாடு எனக்கு கோபம் அதிகம் ஏற்படுகின்றது என்று சொன்னால் அந்த ரமலானுடைய பயிற்சியை நான் பெறவில்லை, எனது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தவில்லை என்ற அர்த்தம். உதாரணமாக ஒரு மனிதனுக்கு அதிகம் அதிகமாக அல்லாஹ்வினுடைய அச்சம் ஏற்படுகின்றது என்று சொன்னால் அவன் தனது பாவங்களில் இருந்து அதிகம் அதிகம் தவிர்த்து நடக்கக்கூடியவனாக இருப்பான். அதுபோன்றுதான் எம்மில் அதிகமான மாற்றங்கள் வரும். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், நான் அல்லாஹ்விடம் வகை செல்ல வேண்டும், எனவே நான் எனது வாழ்க்கையில் அதிகம் அதிகமான மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். எனக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுகின்றதா, இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படுகின்றது, எனவே ஒரு சகிப்புத்தன்மை எமக்குள் ஏற்படும். அதுபோன்று மற்றவர்களுடன் கோபம் கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படாது. அவர்களை மன்னித்து அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கக்கூடிய ஒரு குணம் நமக்கு ஏற்படும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தக்வாதாரியாக இறையச்சம் உள்ளவனாக ஒருவன் மாற வேண்டுமாக இருந்தால், ஒரு பெண் மாறக்கூடியவளாக இருக்க வேண்டுமாக இருந்தால், அவள் அதிகம் அதிகம் தனிமையில் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக இருப்பாள். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே அதிகமான வசனங்களில் குறிப்பிடுகின்றான். ஒரு மனிதன் அல்லாஹ்வை பயப்படுவதில் மிக உயர்ந்தது தெரியுமா? ஒருவன் தனிமையில் இருக்கும் போது அல்லாஹ்வை பயப்படுவானானால் அவன்தான் மிகவும் பெரிய தக்குவாதாரி. ஒருவர் ஒரு பாவத்தை செய்கின்றார், மற்றவர் பார்ப்பாரே, மற்றவர் என்ன நினைப்பார் என்பது மூலமாக அவர் அந்த பாவத்தை செய்யாமல் இருப்பதை விட தனியாக இருக்கும் போது ஒரு பாவத்தை செய்யாமல் இருப்பது, அல்லாஹ்வை அஞ்சி அதன் மூலமாக பாவத்தை செய்யாமல் இருப்பது அவருக்கு மிகப்பெரிய ஒரு கூலியை தரும் என்பதாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறுபட்ட அத்தியாயங்களில் பல்வேறுபட்ட குர்ஆன் வசனங்களில் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். நமக்கு தெரியும், ஒருவர் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவம் நமக்கு தெரியும். அவர் ஒரு வீட்டிலே வசிக்கின்றார், ஒரு அரசனுடைய வீட்டில் என்ன செய்கின்றார், வசிக்கின்றார். அந்த அரசனுடைய மனைவி அவரை ஒரு கெட்ட நடத்தைக்கு, அதாவது விபச்சாரம் செய்வதற்காக அவளை அழைக்கின்றார்கள். அழைக்கின்ற போது அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது அச்சம் கொண்டவராக அல்லாஹ்வின் மீது அதை பகரம் சாடுகின்றார், அல்லாஹ்விடம் உதவி தேடுகின்றார். அதன் மூலமாக அந்த மிகப்பெரிய ஒரு பாவத்திலிருந்து அல்லாஹ் அவரை தடை செய்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமக்கு தக்வா இருக்குமாக இருந்தால் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமாக தேடக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடம் இறைஞ்சக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள்வான். எனவே அல்லாஹ்விடம் நாம் எல்லா விஷயங்களையும் ஒப்புவிக்கக்கூடியவர்களாக, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எமக்கு எது நடக்க வேண்டுமாக இருந்தாலும் அது அல்லாஹ்வால் தான் நடக்கும். எது எமக்கு வர இருக்கின்றதோ அது அல்லாஹ்விடம் இருந்து தான் வரும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வின் அச்சம் இருக்குமாக இருந்தால் நமது மனதில் நிலைநிறுத்திக் கொள்வோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொருவரும் இந்த விடயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் சகோதரிகளே. அதுபோன்றுதான் இந்த தக்வா எமக்கு இருக்குமாக இருந்தால் எமது உணவுகள், எமது உடைகள், எமது இருப்பிடங்களை நாம் ஹலாலாக ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹ் எம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். அவனுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? எமது உணவுகளை சரியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். உணவுகள் சரியில்லை என்று சொன்னால், எனது உடை சரியில்லை என்று சொன்னால் நமது துஆக்கள் அங்கீகரிக்கப்படாது. இந்த ரமலானுடைய மாதத்தில் அதில் நாம் அக்கறை உள்ளவர்களாக இருந்தோம். ஆனால் ரமலான் முடிந்ததன் பிற்பாடு எவ்வாறுபட்ட ஒரு உணவு நமக்கு வந்தாலும் பரவாயில்லை, எவ்வாறுபட்ட உடை வந்தாலும் பரவாயில்லை, அது ஹலாலா அது ஹராமா எதையும் யோசிக்காமல் நடக்கக்கூடியவர்களாக இருந்தால் நாம் கை சேதப்படக்கூடியவர்களாக இருப்போம் சகோதரிகளே. எனவே இந்த விடயத்தில் நாம் ஒவ்வொருவரும் நல்ல உன்னிப்பாக இருக்க வேண்டும். இதை எமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு தெரியும் சஹாபி பெண்மணிகளுடைய வாழ்க்கை வரலாறுகள், அவர்கள் தக்வாவில் இறையச்சம் எந்த அளவுக்கு இருந்தார்கள் என்று சொன்னால் நமக்கு தெரியும். மா இஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விபச்சாரம் செய்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எனக்கு என்னை சுத்தப்படுத்துங்கள், என்னை தூய்மைப்படுத்துங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கல்லெறி வாங்கி கொலை செய்யப்பட்ட ஒரு சகோதரர் தான் மா இஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த அளவுக்கு இறையச்சம் உள்ளவராக இந்த சஹாபி இருந்தார்.